அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இந்த பால திருவரசுந்தருடைய திருவருளால் இன்றைய திருமண பொருத்தம் எப்படி அமையுதுங்கிறத பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடையதும் ஆணுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் துளாராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, அதுக்குண்டான பேரெழுத்து சோ சே சோ லா லி. அதே மாதிரி ஆணுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் துளாராசி, அதுக்குண்டான பேரெழுத்து தி து தே தோ, தி து தே தோ அப்படிங்கிற முதல் எழுத்தாக உள்ளது. இப்பேற்பட்ட பேருடையவர்களுக்கும் துளாராசி விசாக நட்சத்திரமாகவே இருக்கும். இதை நிதானமாக உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும். இதுக்கு திருமண பொருத்தம் எவ்வாறு அமையுது, எவ்வாறாக அமையுது அப்படின்னு பார்ப்போம். தின பொருத்தம் அமையவில்லை, கணப்பொருத்தமும் அமையவில்லை. இரண்டு பெண்ணுக்கு தேவகணம், ஆணுக்கு ராட்சச கணம். ஆகவே ராட்சச கணமும் தெய்வகணம் ஒத்து வராது, ஆகவே பகை. அதனால் கணப்பொருத்தம் அமையவில்லை. மகேந்திர பொருத்தம் நன்றாக உள்ளது, அமைந்துள்ளது. ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது. பெண்ணுக்கு ஆண் குதிரை, ஆணுக்கு பெண் புலியாக இருக்குது. ஆகவே இதுவும் பொருத்தமாக, அதாவது மிருகம் பகை இல்லை என்றால் திருமணம் நன்றாக நடத்தலாம். ஆகவே இதுவும் ஒரு குறைபாடு கிடையாது. ராசி பொருத்தம் உள்ளது. ராசியாதிபதி பொருத்தம் நன்றாக உள்ளது. வசிய பொருத்தம் அமையவில்லை. ரஜ பொருத்தம் நன்றாக உள்ளது. பாதரஜு வயிறு ரஜு சொல்லக்கூடிய பெண்ணுக்கு பாதரஜும் ஆணுக்கு வயிறு ரஜு இருப்பதால் திருமணம் நன்றாக செய்யலாம். ரஜு பகை கிடையாது. அதே மாதிரி நாடி பொருத்தம் உள்ளது. பெண்ணுக்கு பரிசுவை நாடி, ஆணுக்கு சமண நாடி. ஆகவே நாடி பொருத்தம் நன்றாக உள்ளது. வேதை பொருத்தம் உள்ளது. அப்போ இந்த வேதை பொருத்தம் உள்பட மொத்தம் 8 பொருத்தம் அமைந்துள்ளது. மொத்தம் 11 பொருத்தத்தில் 8 பொருத்தம் நன்றாக இருக்குது. ஆகவே இது திருமணத்துக்கு ஏற்ற பொருத்தம்தான். ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் எதுவுமே இல்லை என்றால் 7ஆம் இடம் சுத்தமாக, 8ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் தாராளமாக திருமணம் நடத்தலாம். பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம், ஆணுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், பகை கிடையாது. அதே மாதிரி நட்சத்திராதிபதியும் பகை கிடையாது. ஆகவே திருமணம் ஏற்ற காலம்தான். நல்ல லக்னம் நல்ல ராசி அமைந்துட்டால் திருமணம் நன்றாக நடத்தி கொள்ளலாம். அதே போல் லக்னம் சொல்லக்கூடியது எப்படி அமையணும் அப்படின்னா 1வது லக்னம், 3வது லக்னம், 5வது லக்னம், 7வது லக்னம், 11வது லக்னம் இந்த மாதிரி அமைந்து விட்டால் நன்றாக இருக்கும். ஆகவே இந்த பொருத்தம் பார்ப்பது ரொம்ப உத்தமம். இந்த பொருத்தம் பார்க்கும்போது லக்ன பொருத்தம் உள்பட பார்க்கணும். மொத்தம் 12 பொருத்தம் இப்பொழுது கையாளுறோம்.
அதிலே லக்னம் பொருத்தம் சேர்த்தால் 13 பொருத்தம் வந்துடும். இருப்பினும் இப்பொழுது கையாள்வது 11 பொருத்தம் தான் முக்கியமாக கவனம் செல்ல. சில பேர் வந்து 12 பொருத்தம் பார்க்குறது உத்தமம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் அவங்க லக்ன பொருத்தம் பார்க்க மாட்டாங்க. எந்த லக்னமாக இருந்தால் ராசி பொருத்தம் சேர்ந்துச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. ஆக இந்த மாதிரி லக்ன பொருத்தம் உட்பட ராசி பொருத்தம் உட்பட நல்லா அமைந்துவிட்டால் மன வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். லக்னமும் ராசி அமையணும், தம்பதிகள் இணை பிரியாமல் வாழ்வாங்க. ஆகவே உங்கள் ஜோடர்களை கலந்து ஆலோசனை. இந்த ஜாதகம் இல்லைன்னா இன்னொரு ஜாதகம் பார்க்கலாம். இதே விசாக நட்சத்திரம் துலா ராசி வேறு ஜாதகம் கிடைக்கலாம், அவங்க வேறு லக்னம் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். வாழ்க்கை உருவாக்குற வரைக்கும் தான் நம்ம கஷ்டப்படணும். வாழ்க்கை உருவான பிறகு அது விதை பயன் அனுபவித்து தீர்க்கணுங்கிற காலகட்டத்திலே உண்டு. ஆக இந்த காலகட்டம் நம்ம யார் செய்கிறோம்? பெற்றவங்க தான் செய்கிறோம். அவன் அந்த காலகட்டத்தை நிர்ணயம் செய்யும்போது தக்க முறையில் ஆலோசனை செய்து கொண்டு இதெல்லாம் நல்ல அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி வந்துட்டா அவங்களுக்கு திருமண காலத்துலேயும் நிச்சயதார்த்த நேரத்துலையும் விஷசூன்யம் இல்லாமல் பார்த்துக்கணும். அது சஷ்டி திதி கிராஸ் ஆகக்கூடாது. வேறு ராசி வேறு லக்னம் எல்லாமே இருக்கலாம். இப்போ சஷ்டி திதி இருக்கக்கூடாது. அதே மாதிரி துலா ராசி ஆண் ராசிங்கிறதுனால அவங்களுக்கு பிரதமை திதியும் துவாதசி திதி வரக்கூடாது. இந்த மாதிரி வந்துட்டோன்னா அவங்களுக்கு அந்த விஷசூன்யமாக இருக்கும். அந்த விஷசூன்யம் இல்லாத காலத்தில் முகூர்த்தம் நடத்தலாம். வேறு ராசி இருக்கும், அன்றைக்கு முகூர்த்த காலத்தில் வேறு ராசி வேறு லக்னம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த திதி கிராஸ் ஆகக்கூடாது. அப்போ நம்மளுக்கு எல்லா சுத்தம், பஞ்சாங்க சுத்தம் சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஆண் பெண் இரு பாலருக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஆக இதெல்லாம் வந்து சரியான முறையில் திருமணம் நடத்தும் போது மிகவும் வாழ்க்கை உன்னதமானதாக அமையும். எல்லா வகை பொருந்தி வரக்கூடிய காலம் சொன்னால் அந்த தம்பதிகளுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். பிள்ளைங்கள் சங்கதிகளுக்கும் நல்லா எதிர்காலம் உருவாக்க முடியும். எந்த விதமான சலசலப்பு சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்க்கை நடத்துறது இதெல்லாம் வந்து உதவி புரியும். ஆகவே இதெல்லாம் கணக்கிலிட்டு உங்களுக்கு இந்த பதிவு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கணும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.